அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. நம் தந்தை நாயகம் அவர்கள் காதிரியா, ஷாதுலியா, நக்ஷபந்தியா, ஜிஃப்ரியா முதலான தரீகாக்களுக்கு தங்கள் தந்தை அவர்களிடமிருந்தே பைஅத்தும் ஹிலாஃபத்தும் பெற்றுக்கொண்டார்கள். அவர்களே தங்கள் தந்தை அவர்களுக்கு பின் இக்கைங்கரியத்தை செவ்வனே செய்யும் எல்லா லட்சணங்களும் உடையவர்களாயிருந்தமையால் சிறப்புறச் செய்து வந்தார்கள். அவர்களுக்கு இந்தியா, இலங்கை, சிங்கப்பூர், மலாயா போன்ற இன்னும் அநேக ஊர்களிலும் முரீதுகளும் ஹலீஃபாக்களும் இருக்கிறார்கள். அவர்கள் இலங்கையிலும் இந்தியாவிலும் மணம் பண்ணினார்கள். அவர்களுக்கு ஜமாலியா அ சையீத் அலி ஜைனுல் ஆபிதீன் மௌலானா அல் ஹசனியுல் ஹாஷிமி, ஜமாலியா அ சையீத் ஹாமிது மௌலானா அல் ஹசனியுல் ஹாஷிமி, ஜமாலியா அ சையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹாஷிமி முதலான ஆண்மக்கள் மூவர் இலங்கையிலும், ஜமாலியா அ சையீதா ஜஹ்ரா உ குரைஷ் அல் ஹசனியுல் ஹாஷிமி, ஜமாலியா அ சையீதா ஹசனா உ குரைஷ் அல் ஹசனியுல் ஹாஷிமி ஆகிய பெண்மக்கள் இருவர் இந்தியாவிலும் இருக்கிறார்கள். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய பேரின்பப் பாதை எனும் நூலிலிருந்து.